வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி பேசுறியா?
சொல்லுங்க சார்.
ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம்.
ம்.
அதாவது உங்களுக்கு வந்து இதுவெல்லாம் சொத்து பிரச்சனை அதிகமாகுது.
ஆ.
உங்க சொத்து அனுபவிக்க முடியல, மனைவி சொத்து நீங்க அனுபவிக்க முடியல.
ஆமாம் சார்.
அதாவது வம்பு வழக்கு பிரச்சனையே இருக்குது.
ஆமாம் சார்.
நீங்க இடம் வாங்குறதுலயும் ஒரு புறம்போக்கு இடம் வாங்கி பட்டா வாங்கினீங்க, அதுலயும் பிரச்சனை, இன்னொருத்தன் எந்திரான்றான்.
ஆமாம் சார். ம்.
அது நிம்மதியா வாழ முடியல.
ஆமாம் சார்.
படைபலத்தை தான் வாழ முடியும்.
ம்.
உங்கள்கிட்ட படைபலம் இல்லை, பணபலம் இல்லை.
ஆமாம் சார்.
அதனால ஏழைன்ற உன்னை ஏமாத்த பாக்குறாங்க.
ஆமாம் சார்.
அதே மாதிரி நிலமும் ஒண்ணு இருக்குது, அது அதையும் விற்க முடியல.
ஆமாம் சார்.
சொல்லுங்கய்யா,
ஆமாம் சார், சொல்லுங்கள் சார். அதுதான் சார்.
அந்த நிலத்தையும் விற்க முடியல.
ஆமாம் சார், விற்க முடியல சார்.
இந்த நிலைமை மாறணும்.
ஆமாம் சார்.
கையில பணப்புழக்கம் வரணும்.
ஆமாம் சார்.
உங்களுக்கு குழந்தை பாக்கி பல வருஷம் லேட்டாக தான் கல்யாணம் பண்ணீங்க. என்ன வயசுல கல்யாணம் பண்ணீங்க? Late marriage.
நாற்பத்தி ரெண்டு சார்.
ஆமா, லேட் மேரேஜ்.
ஆமாம் சார்.
இது வரல குழந்தை நிக்கல.
ஆமாம் சார்.
கணவன் மனைவி உங்களால சேர முடியல.
ஆமாம் சார்.
சாமியார் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
அதால குழந்தை நிக்கல.
ஆமாம் சார்.
இப்போ வந்து போனா குழந்தை பாக்கியம் ஏற்படணும், சொத்து விற்கணும், கையில பணம் புழக்கம் இல்ல, வருமானம் பத்தல,
ஆமாம் சார். விற்கணும். ஆமாம் சார். பத்தலை. ஆமாம் சார்.
வருமானம் பத்தல,
பத்தலை சார்.
அக்கம் பக்கம் விரோதம், சொந்த பந்த விரோதம், சொந்த பந்தம் விலகி நிக்குது.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்ப நீங்க அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
அவங்க எல்லாம் நீ வாழ்ந்து காட்டணும்.
ஆமாம் சார்.
ஐயா, எல்லாத்துக்கும் அம்மா சொல்லாதீங்க, நான் சொல்றதுல உண்மையா பொய்யா?
உண்மைதான் சார். அதுதான் சார் கேட்குறது சொல்கிறேன். ம்.
அதாவது நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா?
உண்மைதான் சார்.
அதாவது அதுதான் அருள்வாக்கு, முனீஸ்வரர் அருள்வாக்கு. வால்முனி, செம்முனி, ஜடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திர, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி அருள்வாக்களை சொல்றேன்.
ம். ஆமாம் சார். ஆமாம் சார்.
கவலைப்படாத, துன்பத்துக்கான விதி விதின்னு சொல்லிட்டு காலத்தை நேரத்தை வீணா கழிச்சிங்க.
ஆமாம் சார்.
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், இது வரையிலும் தீரல.
ஆமாம் சார்.
இன்னைக்கு முன்னுக்குலாம் நாளைக்கு முன்னுக்குல முன்னுக்கு வர முடியல.
ஆமாம் சார்.
இன்னொரு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம்னு ஆசைப்படி அதுவும் முடியல.
முடியல சார். ஆமாம்.
சொத்து வந்து அனுபவிக்க முடியல.
ஆமாம் சார்.
எங்க போனாலும் பிரச்சனை.
ஆமாம் சார்.
அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல போனா கூட உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை போய் ஊரெல்லாம் ஊரெல்லாம் ஒன்னா சேர்ந்துனாங்க.
ஆமாம் சார்.
நீ மட்டும் அனாதைக்கிற.
ஆமாம் சார்.
அதாவது எதிரிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க.
ஆமாம், அதே உண்மை அதுதான் சார்.
நியாயமா தருவான் தர்மமா ஒன்றுதான் அந்த இடம்.
ஆமாம் சார்.
பக்கத்து வீட்டுக்காரன் எந்த இடம்ன்றான், பட்டா எடுத்து எந்திரான்றான்.
ஆமாம் சார். ஆமாம் சார், அதே தான்.
ஏற்கனவே புறம்போக்கு இருந்தது, கவர்மெண்ட் பட்டா வாங்கிட்டீங்க.
ஆமாம். ஆமாம் சார், வாங்கிட்டேன்.
என் இடத்தை ஒரு பட்டா போட்டுக்கிட்டான்னு சொல்லிட்டான், போய் சொல்றான்.
ஆமாம் சார், போய் சொல்கிறான் சார்.
அவனுக்கு பண பலங்குது, பண பலங்குது.
ஆமாம்.
ஊர் மக்கள் அவனுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆமாம் ஆமாம் சார்.
நீ வந்து கோர்ட்டுக்கு போயிட்ட.
ஆமாம்.
கோர்ட்டு தான் உண்மையான அமைப்பு. அதாவது அந்த பெரிய சொல்லுவாங்க, அதாவது நீதி தேவ தேவதை கோர்ட்லாம் நீதி தேவன்.
ம். ஆமாம் சார்.
அந்த நீதி தேவன் உனக்கு நல்லது செய்தான்.
ஆமாம்.
ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டீங்க.
ஆமாம்.
இப்போ உன் இடம் நீ அனுபவிக்கிறீங்க.
ஆமாம் சார்.
குடியிருக்க விட விட அர்த்தம் ஆக்கிரமிப்பு பார்க்கறான்.
ஆமாம்.
காலம் அது மாதிரி மாறி போச்சு இப்போ.
ஆமாம்.
இந்த நிலைமை மாறணும்.
மாறணும் சார்.
மாறணுமா இல்லையா?
ஆமாம், உண்மைதான் சார். நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்.
இந்த நிலைமை மாறி இந்த எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆமாம் சார், அது உண்மை. எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணும்,
வீடு வாசல் அமையணும்.
அமையணும்.
அப்புறம் என்ன கேட்பறீங்க கேளுங்க. நீ சொல்லாம நான் சொல்லிட்டு கேளுங்க.
நீங்கள் எல்லாமே எல்லாமே சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன சார் இருக்குது? அதுதான்.
அதான் என் ஜோசியம். நீங்க சொல்லாம சொல்றதா என் ஜோசியமே.
ஆமாம் சார்.
நீ எதுக்கு வந்து ஏன் வந்து என்ன பிரச்சனை என்பதை நீ சொல்லாம நான் சொல்லிட்டேன். டிவியில பாத்தீங்களா நிகழ்ச்சியில?
ஆமாம் சார், உண்மை. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான் சார்.
அதான் என் ஜோசியம். கவலைப்படாதீங்க.
ம்.
உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி தரேன்.
சரி சார்.
நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி தரேன்.
சரி சார்.
தைரியமா இருங்க, போதுமா? நீ கவலைப்படாதீங்க, மாற்றம் உருவாக்கி தரேன், போதுமா?
போதும் சார், சந்தோஷம் சார்.
நன்றி, வணக்கம்.
Thanks sir.